வணக்கம் Tradersasi. தினம் ஒரு பார்வை அப்படிங்கிற இந்த பகுதியில் நம்ம தொடர்ந்து Nifty, banknifty, Sensex, midcpnifty, finnifty போன்ற இண்டெக்ஸ்லாம் என்ன நடந்துகிட்டு இருக்குது, அடுத்து என்ன நடக்க வாய்ப்பு இருக்குது, தொடர்ந்து இந்த பதிவுகளில் வந்து பார்த்துக்கிட்டே வரோங்க. அந்த வகையில் இன்றைக்கி வந்து மார்க்கெட்டில் என்ன மாதிரி வாய்ப்பெல்லாம் கொடுத்தது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் வந்து பார்த்துடலாம். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து ப்ரீவியஸ் வீடியோஸில் கொஞ்சம் கோல்டு வந்து அதிகமாக இருந்தது. அதை பற்றின நிறையா வந்து நலன் விசாரணைகள் எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப நன்றிங்க. I am feeling better. வேறு வழி இல்லை, பெட்டர் ஆகி தான் ஆகணும். இப்போது இந்த வீடியோ வந்து புதுசாக நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்ம சேனலுக்கு கட்டாயமாக வந்து அதில் இருக்க ப்ளேலிஸ்ட்டில் பிகினர்ஸ் கைடுன்னு ஒரு ப்ளேலிஸ்ட் இருக்கும். அதில் ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வீடியோஸ் வந்து இருக்கும். அந்த வீடியோஸ் எல்லாத்தையும் வந்து நீங்கள் கட்டாயமாக வந்து பார்க்கணும். ரொம்ப நேரம் எடுக்கும், ஒரு மணி நேரம் வீடியோவாக இருக்கும். என்னடா அது இவ்வளோ நேரமாக அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. கண்டிப்பாக ட்ரேடிங்கை நீங்கள் எளிமையாக வந்து கற்றுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா கட்டாயமாக வந்து நீங்கள் பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுடைய ட்ரேடிங் ஜேர்னியில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை வந்து உருவாக்குறதுக்கான வாய்ப்பு வந்து நிறையவே இருக்குது. அது வந்து நம்மளுடைய கமெண்ட்ஸ்லேயும் மெசேஜஸ்லேயும் நீங்கள் வந்து படித்து பார்த்தீங்கனாலே தெரியும். கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக வந்து சேனல் வந்து போய்கிட்டே இருக்குது. யாருக்கிட்டும் வந்து காசு வாங்குறதில்ல, எங்கேயும் வந்து கால்ஸ் வந்து கொடுக்கறதில்ல. ஐம்பதாயிரம் வந்தால் செல் பண்ணுங்கள், நாற்பதாயிரம் வந்தால் பை பண்ணுங்கன்னு நான் என்றைக்குமே சொன்னதே இல்லை. அதனால் ட்ரேடிங்கு ட்ரேடிங்காக வந்து நான் உங்களுக்கு வந்து கற்றுக் கொடுக்குறேன். இதை நீங்கள் கற்றுக்க முயற்சி பண்ணுங்கள். சரி, ஓகே. பேங்க் நிஃப்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோமா? ரொம்ப குயிக்காக வந்து முடிக்க பார்க்கணும். அதனால் இந்த வீடியோ வந்து ரொம்ப ஷார்ட்டாக தான் இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். சரி, பார்ப்போம். பேங்க் நிஃப்டியில் வந்து என்ன நடந்துகிட்டு இருக்குது? ஒரு கன்சால்டேஷன் ரேஞ்சில் இருக்குது banknifty. ஒரு கன்சால்டேஷன் ரேஞ்சுனா இந்த ரேஞ்சுக்கு வரும்போதெல்லாம் ரிஜெக்ட் ஆகுது, இந்த ரேஞ்சுக்கு வரும்போதெல்லாம் சப்போர்ட் எடுக்குது. ஸோ ஒரு கன்சால்டேஷன் ரேஞ்சிலேருந்து பிரேக் அவுட் ஆகி ப்ரைஸ் வந்து மேலேயோ கீழேயோ போச்சுன்னா நல்லா கண்ணாப்பின்னான்னு போகும். அப்போ யூனியன் பட்ஜெட் வந்தது. யூனியன் பட்ஜெட் வரும்போது ஆஹா சரியான டைம் பிரேக் ஆகிறதுக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் என்ன நடந்தது? திரும்ப அதே இடத்துலேருந்து ரிஜெக்ட் ஆகிடுச்சு. ஸோ எப்படி இங்கெல்லாம் வந்து ரிஜெக்ட் ஆகிட்டு கீழே போச்சோ அதே மாதிரி பட்ஜெட் அன்றைக்கும் வந்து ரிஜெக்ட் ஆகிட்டு கீழே போயிடுச்சு. இன்ஃபேக்ட் நிறைய விஷயங்கள் வந்து பாசிட்டிவாக வந்து பேசினாங்க. எவ்வளோ பாசிட்டிவாக வந்து பேசி என்ன பண்ணாலும் சரி, மார்க்கெட் அதுக்கான ரியாக்ஷன் வந்து கொடுக்கவே இல்லை. சரி, ஓகே, இவ்வளோ ஹைக்கு போச்சுல, கீழே வரைக்கும் வந்துட்டு திரும்ப வந்து மேலே போகும்போது என்னாச்சு? இவ்வளோ ஹைக்கு தான் போச்சு. அப்போ இதுவே வந்து என்ன ஒரு சின்ன சந்தேகத்தை வந்து கொடுத்ததுன்னா, நேற்று வீக்லி அனாலிசிஸில் வந்து சொல்லியிருந்தோம், எல்லாரும் வந்து பாசிட்டிவாக இருக்குது அப்படின்னு நினச்சி பை எடுத்தீங்க அப்படின்னா மார்க்கெட்டு கீழே போய் இருக்கிற லிக்விடிட்டிலாம் கேதர் பண்ணிவிட்டு கூட திரும்ப வந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து பேசியிருந்தோம். இன்றைக்கி என்ன ஆச்சு அப்படின்னா சர்ப்ரைசிங்காக கேப் டவுன் ஆகி ஓப்பன் ஆச்சு. ஆக்சுவலாக அவன் படிக்கட்டில் இறங்கி கீழே வர்றான். அவன் அவனோட வேலையை கரெக்டாக வந்து செஞ்சுட்டு. இதுக்கு முன்னாடி வந்து என்ன நடந்துருக்குது? படிக்கட்டில் ஏறி மேலே வந்து போயிருக்கான், தெரியுதா?
ஸோ அந்த கோடு போட்டோன்னா உங்களுக்கு வந்து தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இங்கேருந்து இப்படி போச்சு, இப்படி போச்சு, இப்படி போச்சு, இப்படி போச்சு. ஸோ இங்கே எவ்வளோ பெரிய கேப்பு, இங்கே போக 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 கேப் வந்து ரொம்ப வந்து குட்டியாகவே ஆகிட்டே வந்துருச்சு. ப்ரீவியஸ் லோ கட் பண்ணவே இல்லை, அவன் பாட்டுக்கு வந்து மேலே போயிட்டே இருந்தான். ஆனால் இப்போ வந்து ப்ரீவியஸ் ஹையை கட் பண்ணாமல் கீழே வந்துருக்குது. இன்றைக்கி நடந்ததில் ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த ஹையு அடுத்த ஹை வந்து இங்கே தான் இருக்குது, அடுத்த ஹை இங்கே இருக்குது. ஆனால் இன்றைக்கி ஓப்பனிங்லேயே கீழே வரும்போது இந்த லோவை கட் பண்ணல. ஸோ இந்த லோ வந்து அப்படியே வந்து இதை கட் பண்ண முடியாத ரேஞ்சாகவே அப்படியே வந்து போயிட்டே இருக்குது. இந்த இடத்துக்கு வரும்போதெல்லாம் சப்போர்ட் எடுத்துருக்குது ப்ரைஸு. அதனால் ஒருவேளை நாளைக்கு கீழே வந்தது அப்படின்னா இந்த இடம் வந்து முக்கியமான இடமா வந்து ப்ளே பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறையாவே இருக்குது. ஒன்ஸ் ஹையர் ஹை பண்ணிட்டான் அப்படின்னா இப்படி ஒரு வேளை இப்படி போயிட்டு இப்படி ஹையர் ஹை பண்ணிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா நாளைக்கும் வர கீழே வரைக்கும் வந்துட்டு பொறுமையாக இப்படி வந்து வந்து இந்த இடத்துலவே வந்து கன்சல்டேட் பண்ணி முடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அடுத்த நாள் ஓப்பன் ஆகும்போது நம்ம இப்படி வந்து ட்ரெண்ட் லைன் போட்டிருப்போம். நாளைக்கு ஒரு வேளை இந்த ரேஞ்சுக்குள்ளாரே முடிஞ்சுது அப்படின்னா அப்போ என்ன நடக்கும்? அப்போ இந்த ட்ரெண்டை பிரேக் பண்ணி போகிறதுக்கான வாய்ப்பு, இல்லைனா இந்த ரேஞ்சை பிரேக் பண்ணி கீழே வர்றதுக்கான வாய்ப்பு. ரெண்டுத்தில் எது வேணாலும் நடக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் நம்ம படிக்கட்டு மெத்தடை மட்டுமே பயன்படுத்துறதுனால இப்போதைக்கு வந்து செல்லில் தான் இருக்குது. சரிங்களா? ஆனால் இன்றைக்கி வந்து நீங்கள் ஃபைவ் மினிட்ஸில் போய் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா கன்சல்டேஷன் ரேஞ்சில் இருக்குது ஹையர் டைம் ஃப்ரேமில். அதே நேரத்தில் நீங்கள் வந்து லோயர் டைம் ஃப்ரேமில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. நீங்கள் ட்ரேடு எக்ஸாக்டாக வந்து இந்த இந்த ட்ரெண்டுக்கு வரும்போதெல்லாம் ப்ரைஸ் வந்து ரிவர்சல் ஆகி போயிருக்குது. ப்ரீவியஸ் லோ அவன் எக்காரணத்து கொண்டும் டச் பண்ணவே இல்லை. இங்கே இருக்க லோ, இன்னைக்கு லோ இங்கே இருக்குது, அடுத்த லோ இங்கே இருக்குது. மேலே போய் கீழே வரும்போது இங்கே தான் வந்தது ப்ரைஸ். அடுத்த தடவை மேலே போய் கீழே வரும்போது இங்கே தான் வந்தது. புது ஹை வந்து வைக்கலை, வைக்கலனாலும் கீழே வரும்போது இந்த லோவையும் அவன் வந்து டச் பண்ணவே இல்லை. நெக்ஸ்ட் டைம் புது ஹை வச்சுட்டான், ஆனால் கீழே வரும்போது இந்த லோ வரைக்கும் தான் வந்தது. அடுத்த தடவை இங்கே வரைக்கும் தான் வந்தது. ஸோ ப்ரீவியஸ் லோவை எக்காரணத்து கொண்டும் டிஸ்டர்ப் பண்ணவே இல்லை. ரொம்ப சின்ன மூமெண்ட்டு தான் இன்றைக்கி, ஆனால் ரொம்ப பியூட்டிஃபுல்லான மூமெண்ட்டு ப்ரைஸில் சொல்கிறேன். சரிங்களா? இந்த ட்ரெண்ட் லைன் நம்மளுக்கு எதுக்கு வரைகிறோம்? இந்த வந்து உங்களுக்கு புரியல அப்படின்னா சும்மா இந்த ட்ரெண்ட் லைன் வரைஞ்சி வந்து நீங்கள் வந்து பார்த்துப்பீங்க. ஸோ ட்ரெண்ட் லைன் வரையும் போது ஒரு கான்ஃபிடென்ஸு, ட்ரெண்ட் லைனுக்கு வரும்போதெல்லாம் மேலே போயிருக்குப்பா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அது ஆரம்ப ஸ்டேஜ். ஒன்ஸ் நீங்கள் வந்து ப்ரோ ட்ரேடர் ஆகிட்டீங்க அப்படின்னா இதை தான் நீங்கள் பார்க்கணும். ப்ரீவியஸ் லோ வந்து கட் பண்ண மாட்றான். அதே சமயத்தில் ப்ரீவியஸ் ஹையும் வந்து அவன் கட் பண்ணலை, ஒரே ஒரு தடவை மட்டும் மேலே போயிட்டு கீழே வந்துடுது. ஸோ இன்றைக்கி நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே ரொம்ப சின்ன ஸ்பேஸில் வந்து ட்ரேட் நடந்துருக்குது. இது வந்து எதை குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு ஒரு பெரிய வால்யூமோட ட்ரேட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத அந்த செய்தியை நம்மக்கிட்ட வந்து சொல்லுது. நாளைக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது வால்யூம் வந்து நிறைய இருக்கிறதுக்கான வாய்ப்பு எக்கச்சக்கமாக இருக்குது. அப்போ forty nine thousand call option அதே தான். நீங்கள் ஃபியூச்சர்ஸில் என்ன பார்த்தீங்களோ அதே தான். இந்த லெவலுக்கு வரும்போதெல்லாம் ரிஜெக்ட் ஆகுது ப்ரைஸ். அதே நேரத்தில் இந்த ரேஞ்சுக்கு பக்கத்தில் வரும்போது எல்லாமே வந்து மேலே போயிருக்குது, ஒரே ஒரு தடவை தவிர. இங்கேயும் அதே தான், ஹை வரைக்கும் போயிருக்குது. அடுத்த ஹை இங்கே தான் இருக்குது, அடுத்த ஹை இங்கே தான் இருக்குது. இந்த இடத்துல ஒரு டைட்டாக வந்து இருக்குது ப்ரைஸு. நாளைக்கும் வந்து உங்களுக்கு இது வந்து கண்டினியூ ஆச்சு அப்படின்னா சுத்தமாக ட்ரேடே நடக்காது. ஒருவேளை நாளைக்கே வால்யூமோட பிரேக் அவுட் ஆச்சுன்னா ஐதர் மேலேயோ கீழேயோ வந்து போகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அது எப்படி போதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து படிக்கட்ட மெத்தடை பயன்படுத்தி ப்ராஃபிட்ஸ் வந்து பண்ண பாருங்கள். என்ன நடந்திருக்குது? ப்ரீவியஸாக ஒரு லோ இருக்குது பார்த்தீங்களா, அந்த லோக்கே வந்துருக்குது ப்ரைஸ். நெக்ஸ்ட் டைமு அதே லோக்கு வந்துட்டு தான் மேலே போயிருக்கு. ப்ரீவியஸ் ஹையை வந்து கட் பண்ணவே இல்லை. நெக்ஸ்ட் டைமு இந்த லெவல்லையே அப்படியே வந்து நின்றுச்சு ப்ரைஸ். ஸோ ஒரு பெரிய மூமெண்ட் இல்லை இன்றைக்கி ப்ரைஸில். பட் ஸ்டில் வந்து உங்களால் வந்து அந்த சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை மட்டுமே பயன்படுத்தி இல்லை ட்ரெண்ட் லைன்ஸை மட்டுமே பயன்படுத்தி ட்ரேட்ஸ் வந்து எடுத்திருந்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து would have made money. இங்கே என்ன நடந்துகிட்டு இருக்குது? ப்ரீவியஸ் ஹை வந்து இங்கே இருக்குது. அதாவது இன்றைக்கி ஓப்பனிங்கே வந்து மேலே வரைக்கும் போயிடுச்சு. ப்ரீவியஸ் லெவலுக்கு போனோன்னா அங்கேருந்து வந்து ஃபாலோ ஆரம்பித்த ப்ரைஸு இந்த மாதிரி வந்து உங்களுக்கு புதுசாக லோ வந்து பண்ணிக்கிட்டே போச்சு. அதே நேரத்தில் ப்ரீவியஸ் ஹையை டிஸ்டர்ப் பண்ணவே இல்லை, பொறுமையாக இறங்கி வந்து கீழே வந்துருச்சு. ஸோ இதெல்லாமே வந்து கவனத்தில் எடுத்துக்கிட்டு நீங்கள் ட்ரேட்ஸ் வந்து பொறுமையாக வந்து பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஜெயிக்கலாம். nifty யில் என்ன நடந்துகிட்டு இருக்குது? தொடர்ந்து வந்து கீழே விழுந்துக்கிட்டே இந்த ப்ரைஸு ஒரு கட்டத்தில் இந்த ட்ரெண்டை வந்து பிரேக் பண்ணிட்டு மேலே வந்துருக்குது. அப்போ கூட நம்ம ஃபஸ்ட்டு லெவல் வந்து இங்கே இருக்குது, அடுத்த லெவல் வந்து இங்கே தான் இருக்குது. அடுத்த லெவலான இந்த லெவலை வந்து அல்டிமேட் லெவல் சோர்ஸ், அதை கட் பண்ணுற வரைக்குமே வந்து இப்படி தான் வந்து போகும்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்ப வேகமாக வந்து மேலே போச்சு ப்ரைஸு. எப்படி போயிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா படிக்கட்டில் ஏறி போயிருக்கிறான். பொறுமையாக அப்படியே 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 ஏறி போயிருக்கான். தெரியுதா? இந்த ஹை புது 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 ஹை வச்சுட்டு போய்கிட்டே இருக்குது பார்த்தீங்களா ப்ரைஸு. இப்படியே போய்கிட்டே இருக்குமா? இப்படியே போய்கிட்டே இருக்குமா? இல்லவே இல்லை. கண்டிப்பாக வந்து ஒரு கட்டத்தில் வந்து செல்லர்ஸ் வந்து உள்ளே இந்த மாதிரி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. வந்தோன்னே ப்ரைஸ் வந்து எப்போ புது ஹை வைக்க முடியலையோ அதுலேருந்து வந்து மறுபடியும் வந்து கீழே வளர்கிறதுக்கான வாய்ப்பு. புதுசு புதுசாக லோ வச்சுக்கிட்டே கீழே போயிட்டே இருப்பான். ஸோ ப்ரீவியஸ் ஸ்விங்கு, அதாவது இந்த புல் பேக் இப்படி வந்துட்டு மேலே இப்படி போயிருக்குது பார்த்தீங்களா? இந்த ஸ்விங்குக்கு வந்தோன்னே இன்றைக்கி வந்து அந்த இடத்துலேருந்து மேலே போயிருக்குது ப்ரைஸ். ஆனாலும் வந்து இந்த லெவலை கட் பண்ணும்போது தான் மேலே போவான். அப்போ இன்றைக்கி வந்து இதான் ஹை பண்ணியிருக்கானா, நாளைக்கு ஒரு வேளை இப்படி வந்து ஈக்குவல் லெவலில் இருந்து இப்படி மேலே போகும்போது இந்த ஹையை கட் பண்ணானா அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் வந்து இந்த அப் ட்ரெண்டை வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது வரைக்கும் வந்து எப்படி வந்து ப்ரைஸ் போயிட்டு இருக்குது? செல்லில் தான் போயிட்டு இருக்குது.
இன்றைக்கி ஒரு பெரிய கேப் டவுன் ஆகி ஓப்பன் ஆச்சுங்க மார்க்கெட்டு. பெரிய கேப் டவுன் ஆகியிருந்தால் கூட உங்களுக்கு படிக்கட்டை தான் வந்து அவன் பயன்படுத்தினானோடைய மேலே போகிறதுனா அவன் படிக்கட்டில் தான் போவான். ஒரு சில நேரங்களில் மட்டும் டக்குன்னு இப்படி மேலே போயிடும் ப்ரைஸு. மற்ற எல்லா நேரங்கள்லேயும் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப பொறுமையாக நிதானமாக இந்த மாதிரி ஏறி தான் போகும். எங்கே இன்றைக்கி ஹை வச்சுருக்குதோ அந்த ஹை வரைக்கும் தான் வந்திருக்கிறான் ப்ரைஸ். இவ்வளோ ஹை வச்சுட்டு இவ்வளோ லோ வரைக்கும் வந்தது. அந்த லோவை கட் பண்ண முடியல, அந்த ஹையை கட் பண்ண முடியல, அந்த ஹையை கட் பண்ண முடியல. நீங்கள் ட்ரெண்ட் லைன் போட்டிங்கன்னா கிளியராக தெரிஞ்சிடும். சும்மா இதை எக்ஸ்பிளைனும் பண்ண தேவையில்லை. ஏன்னா வந்து ரொம்ப ரொம்ப நாளாக வந்து என்னை வந்து ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே தெரியும். சிம்பிளாக பார்த்தோன்னா புரியும். அது பெரிய மூமெண்ட் இல்லை. அந்த பெரிய மூமெண்ட் இல்லைங்கிறதுனால நாளைக்கு வந்து வால்யூம் வந்து ஜாஸ்தியாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ nifty எவ்வளியோ Sensex உம் அவ்வளியே. ஏன்னா Sensex லேயும் வந்து அதே தான் nifty யை ஃபாலோ பண்ணி தான் வரும். புதுசு புதுசாக லோ வச்சுக்கிட்டு இருக்குது. நாளைக்கு இன்னொரு லோ கூட இப்படி கூட வைக்கலாம். அப்போ எப்போ வந்துட்டு உங்களுக்கு இந்த ஹையை வந்து கட் பண்ணுறானோ அப்போ தான் வந்து உங்களுக்கு ப்ரைஸ் வந்து மேலே போக ஆரம்பிக்கும். அது வரைக்குமே வந்து இதே தான் திரும்ப திரும்ப வந்து நடக்க போகுது. ஃபைவ் மினிட்ஸில் போய் பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக வந்து நடந்திருக்கும். entry at exit equal லெவலுக்கு வந்தது. ஈக்குவல் லெவலேருந்து மறுபடியும் ரிஜெக்ட் ஆச்சு. ஆனால் லோ வந்து வைக்கல. மறுபடியும் போய் ஒரு புது ஹை வச்சுது, லோ வந்து இங்கே நின்றுச்சு. ஸோ தொடர்ந்து இந்த விஷயங்கள் வந்து நடந்துகிட்டே இருக்குது. இதை கவனிச்சிங்கன்னா தெரியும். Unlike Nifty Sensex, mid cap Nifty என்ன ஆச்சு, இன்னும் இந்த ட்ரெண்டையே பிரேக் பண்ணல அவன். ஏன்னா Sensex லேயும் nifty லையும் ட்ரெண்டை பிரேக் பண்ணி கொஞ்சம் மேலே போயிட்டு இந்த ரேஞ்சில் இருந்து திரும்ப வந்து கீழே வந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் மிட் கேப் வந்து இந்த ரேஞ்சையே வந்து அவன் கட் பண்ணவே இல்லை. ஸோ எப்போ வந்து ஹையர் ஹை பண்ணுறோன்னா இந்த லோவுக்கு வந்து இதுக்கு கீழே இருக்க லிக்விடிட்டியை கிராப் பண்ணிட்டு மேலே போயிடுச்சு ப்ரைஸு. ஆனால் எப்போ இதை கட் பண்ணுறோன்னா அப்போ தான் மேலே போவான். இப்போ நமக்கு இன்னொரு சின்ன இன்சைட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்படி ஒரு ட்ரெண்ட் லைன் வந்து போட்டுக்கலாம், இப்படி ஒரு சப்போர்ட் வந்து போடலாம். அப்போது இப்படி வந்து போயிருக்குன்னா நெக்ஸ்ட் டைம் மேலே போகும்போது இவ்வளோ தூரம் போகிறதுக்கான வாய்ப்பு நிறையாவே இருக்குது. சின்னதாக ரிஜெக்ஷன் ஆகிட்டு இப்படி அந்த ட்ரெண்டை கண்டினியூ பண்ணுவானா அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா ரொம்ப நாளாக விழுந்துகிட்டு இருக்கான். ரொம்ப நாளாக விழுந்துகிட்டு இருக்கிறவன் டக்குன்னு பிரேக் ஆகி மேலே போகிற மாதிரி இருந்ததுன்னா, அதாவது ப்ரீவியஸாக எவ்வளோ வேகம் எவ்வளோ தூரம்னு பார்த்தீங்கன்னா நல்லா கீழே கீழே வருதா, வரல, கொஞ்சமாக வந்திருக்குது, ஈக்குவலாக வந்திருக்குது. ஸோ பையர்ஸ் வந்து உள்ளே வந்து நிறையா வந்து வந்துக்கிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிறது இது வந்து காட்டுது. அதனால் அடுத்தடுத்து அடுத்தடுத்து வந்து ப்ரைஸு இந்த மாதிரி வந்து படிக்கட்டில் ஏறி போகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது, பயன்படுத்திக்கிங்க. One hour finnifty banknifty எப்படியோ அப்படி தான். ஆனால் இது வந்து banknifty கன்சால்டேஷன் ரேஞ்சிலேயே இருக்குது. finnifty அந்த ரேஞ்சு பிரேக் ஆகி மேலே போகிற மாதிரி போச்சு. ஆனால் அடுத்த லெவலில் போய் தடுமாறிடுச்சு. கீழே வரும்போது இந்த லெவலை வந்து அவன் கட் பண்ணக்கூடாது, இந்த லெவலை கட் பண்ணக்கூடாது.
என்ன பண்ணியிருக்கான், அந்த லெவல்லேருந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு மேலே போயிருக்கிறான். அப்போ கூட ஹை இங்கே இருக்குது, அடுத்த ஹை இங்கே இருக்குது, அடுத்து இன்றைக்கி இவ்வளோ தூரம் தான் வந்துருக்குது. லோவை கட் பண்ணல, அது ஒரு நல்ல விஷயம். ஆனால் அதே சமயத்தில் ஹையும் கட் பண்ணல, ரொம்ப ஒரு மாதிரி வந்து ஸ்குவீஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக இந்த இடத்துலேருந்து வால்யூமோட பிரேக் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. சரி, ஓகேங்க. இண்டெக்ஸ் மட்டும் இன்றைக்கி பார்த்துட்டு முடிச்சிருவோம். நாளையிலேருந்து நம்ம இன்னும் கூட அதிகமான சார்ட்ஸ் வந்து பார்க்கலாம். இவ்வளோ நேரம் என் கூட வந்து சேர்ந்து இந்த பதிவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.